இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு சோம்பேறித்தனத்துலேருந்து வெளில வந்துருவீங்க. சுறுசுறுப்பாயிடும். நிறைய டிராவல் பண்ணுவீங்க, நிறைய அலைச்சல் அதிகம். உங்க எங்க திரும்பினாலும் உங்க பேரா இருக்கும். செலிபிரிட்டி யோகம் கிடைக்கும். நான் சொன்ன மாதிரி கண்டிப்பா அவார்டு வாங்குவீங்க. மகர ராசிக்காரங்க எந்த தடவை வாங்குனீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. எதிர்பார்க்காத அளவுக்கு அவார்டெல்லாம் கிடைக்கும். பெயர், புகழ், அந்தஸ்து எல்லாம் கிடைக்கும். உங்க பேச்சுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும். ஒரு தனித்துவமா இருப்பீங்க. வந்துட்டாலே தெரிஞ்சிடும், ஓ மகரம் தான் இவங்கன்னு பார்க்குற பார்வையில அவங்க அவங்க உட்கார்றதுல நீங்க வந்து ஜட்ஜ் பண்ணிடுவீங்க. சூப்பரா இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்கு. பெருசா கவலையே பட வேண்டாம். நிறைய பேருக்கு ஒரு பேங்க் மூலமாக ஒரு நல்லவையெல்லாம் நடக்க போகுது. நிறைய பேருக்கு பண வரவு அதிகரிக்க போகிறது. குலதெய்வத்துடைய கடாட்சம் கிடைக்க போகுது. பெண்கள் மூலமாக ஆதாயம் கிடைக்க போகிறது. யாரெல்லாம் தப்பா நினைச்சீங்களோ அதெல்லாம் தப்பு இல்லையோன்ற மாதிரி நடக்கும். யாரெல்லாம் ரைட்டா நினைச்சீங்களோ அவங்க தப்புன்ற கிளாரிட்டி கிடைக்கும். இது கொஞ்சம் வித்தியாசமான சினாரியோ இருக்கும். ஆனால் கண்டிப்பாக இந்த மகராசிக்காரர்களுக்கு அது நடந்தே தீரும். ஸோ எல்லாமே நல்லதாக நடக்க போகுது. நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா அந்த நல்லவை நல்லவையாகவே இருக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷத்துக்கு அப்புறமாக மிகச்சரியான யோகம் இந்த மாதத்திலிருந்தே ஆரம்பிக்கிற இந்த வருடம் ஃபுல்லுமே மகர ராசிக்காரர்களுக்கு மகத்தான வெற்றி தான். ஏழாம் இடத்துல குரு வந்து உட்காரும் போது மட்டும் குடும்ப விஷயத்துல கவனமா இருக்கணும். அது அப்புறமா நம்ம Guru Peyarchi பலன் பார்க்கும்போது பார்த்துக்கலாம். இப்போதைக்கு சூப்பரா இருக்கு. டாப் கியரை போட்டு தூக்கி அடிச்சுட்டு போயிட்டே இருங்க. மகர ராசிக்காரர்களுக்கு மகுடம் சூடக்கூடிய நேரமாக இந்த புத்தாண்டு என்பது இனிதே மலர காத்திருக்கிறது. இருபது வயதுலேருந்து நாற்பது வயது இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு சூப்பரா இருக்க போகுது. காதல் இனிக்க போகுது. ஆனா செவ்வாய் இருக்கிறதுனால கொஞ்சம் போலீஸு கோர்ட்டு கேஸு போகாம பார்த்துக்கோங்க. நான் இன்டெரக்டாக சொல்றேன், நீங்க டைரக்டா பார்த்துக்கோங்க. Okay fine.